மன்மதன் பாடல் ஒன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன், சொல்லத்தான் எண்ணியும் இல்லையே பாஷைகள், என்னவோ ஆசைகள் எண்ணத்தின் ஓசைகள்.
தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே என் செடி.
தக்கு தக்கு தக்க திம் தக்கு தக்கு தக்க திம் தக்கு தக்கு தக்க திம் தகஜம்.
தூளியிலே ஆட வந்த வானத்து மண் விளக்கே.
நீ எதிர எதிர நடக்கையில, நீ எதிர எதிர நடக்கையில ஏழுமலையான் தரிசனம் தான் சாமி. சிகிலிக்கே பாசுவமில்லிக்கே தோட்டமில்லிக்கே ஏனாயி ஓளு சிகிலிக்கே பாசுவமில்லிக்கே.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று.
வணக்கம் உறவுகளே. ஓகே, இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கிறோம் சொன்னால் கிளிநொச்சியில இருக்கின்ற கோணாவிலுக்கு வந்திருக்கிறோம். கோணாவில் இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். முக்கியமான விஷயங்கிற பார்க்கறத விட என்டர்டைன்மெண்டாக இருக்கிற ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். ஒரு இசை குடும்பத்தை சந்திக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஓகே உறவுகளே, இப்போ நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ அவங்களோட வீடு முன்னுக்கு இருக்குது. ஒருத்தர் பாட்டு படிக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் ஒரு குடும்பமே பாட்டு படிக்குது அப்படின்னு சொன்னால் உண்மையிலே அது ஒரு பெரிய இசை குடும்பமாக இருக்கணும். ஸோ அவங்க எங்கெல்லாம் பாட்டு படிச்சிருக்கிறாங்க, அவங்களோட திறமைகள் எப்படி இருக்குது, எப்படி பாட்டு படிக்கிறாங்க, அவங்களோட குரல் வளங்கள் எப்படி இருக்குது, எல்லாமே நாங்கள் போயிட்டு பார்க்க போகிறோம். வாங்க, இதுதான் அந்த பாதை. ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன வாய்க்கால் இருக்குது. இந்த வாய்க்காலில் சின்ன பலகையில் செய்யப்பட்ட ஒரு சின்ன பாலம் உண்டு. இந்த பாலத்தை கடந்து தான் நாங்கள் போகணும். ஓகே, இதுதான் அந்த பாலம், கடந்து தான் போகணும். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டுக்கு அடிக்கு வந்துட்டோம் நாங்கள். மாடும் நிற்கிது.
அண்ணன் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணன், நாங்கள் JK World Tamil YouTube சேனலில் வந்திருக்கிறோம். உங்களுடைய மகள் ஒரு ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ணி இது தொடர்பான விளக்கத்தை அவள் படிக்கிற ஸ்கூலில் அதிபர் எங்களுக்கு அறிவித்து தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஓகே, இப்போ நீங்கள் ஒரு உங்களோட குடும்பமே ஒரு இசை குடும்பம்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். சரி, இன்றைக்கி நாங்கள் அது தொடர்பாக உங்களோட கதைக்கலாம். இப்போ நாங்கள் பார்த்தோம் என்றால் கோணாவில் இருக்க அந்த இசை குடும்பம் இன்றைக்கி அவங்கள தான் பார்க்க வந்திருந்தோம். ஸோ அவங்களோட தான் நாங்கள் இருக்கிறோம். ஸோ இவங்க தான் அந்த paadagargal. சரி, இவர்களோட முதல்ல கதைப்போம். முதல்ல இவங்களை அறிமுகப்படுத்துவோம். தம்பி வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
ரட்சிகன்.
ரக்ஷிகன். எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
10.
எந்த ஸ்கூல்?
கோணாவில் கோணாவில் மகா வித்தியாலயம்.
கோணாவில் கிளி கோணாவில் மகாவித்யாலயத்தில் படிக்கிறீங்க. தங்கா வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
திகழ்நிலா.
திகழ் நிலா. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
AL3.
AL செய்கிறீங்க. ஓகே, எந்த பிரிவு?
ஆர்ட்ஸ்.
ஆர்ட்ஸ். ஓகே. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். உங்களோட பேர் என்ன?
என்னுடைய பேர் சதீஸ்வரன்.
சதீஸ்வரன். ஓகே, என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
தோட்டம் தான்.
தோட்டம் செய்கிறீங்க. ஓகே. தங்கா குட்டி. ஓகே குட்டி வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, கேமரா பார்த்து சொல்லுங்கள். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் உங்களோட?
கிருஷ்ணி.
கிருஷ்ணி. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
3.
மூன்றாம் ஆண்டு. அப்போ எத்தனை வயது உங்களுக்கு?
8.
8. ஓகே, சரி. ஓகே அண்ணன், நாங்கள் கிருஷ்ணியோட அதிபர் எங்களுக்கு அறிமுகப்படுத்தி அவங்க மூலமாக தான் உங்களை சந்திக்க கிடைச்சது. உண்மையிலேயே நாங்களும் நீண்ட காலமாக கிளிநொச்சியில் இருக்கிறோம். உங்களோட அறிமுகம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் வந்து பார்க்கும்போது உண்மையிலே எங்களுக்கு ஒரு பிரமிப்பாக இருக்குது. இப்போ உங்களுடைய ஃபேமிலியை கொஞ்சம் தெரிஞ்சுக்கொள்வோம். ஓகே, நீங்கள் என்ன இப்போ இதற்கு முதல்ல எங்கே ஒர்க் பண்ணீங்க?
இதுக்கு முதல்ல நான் இடப்பெயர்வுக்கு தான் நான் கலைவப்பாட காலத்தில் இருந்தேன். கலைவப்பாட காலத்திலிருந்து தான் எனக்கு இந்த ஆர்வம் வந்தது. முதல் நான் பாடுவேன். பிறகு அது பிறகு திரைவழி நாடகங்கள், இடைக்கிட சில வாத்திய கருவிகளும் இயக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. 96ஆம் ஆண்டிலிருந்து கடைசி வரைக்கும் நான் பண்பாடு கழகத்தோட வேலை செய்தேன். அது பிறகு 2005ஆம் ஆண்டு ஐரோப்பிய நாடுகளுக்கு போய் திரைவழி நாடகங்கள் இசைக்குழு செய்தது.
ஓ ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ ஒய்ஃப் அவவும் ஒரு சிறந்த பாடகி. ஸோ தற்போது வீட்டில் இல்லை. ஸோ இருந்திருந்தால் அவங்களையும் நாங்கள் பேட்டி எடுத்திருக்கலாம். இவங்களுடைய நிறைய நிகழ்ச்சிகளை நாங்கள் வீடியோ மூலமாக பார்த்துருந்தோம். இப்போ எல்லாரும் எதிர்பார்ப்பீங்கன்னா paadagargal அறிமுகப்படுத்திட்டு கழிச்சு கொண்டிருக்கிறோம். ஸோ அவங்களுடைய பாடல்களையும் ஒரு கேட்டு பார்க்கலாம். ஸோ ஓகே, சின்ன சின்ன பகுதியாக அவங்கள எப்படி பாடுறாங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். சரி, முதல்ல தம்பியோட பாடலை கேட்போம். தம்பி, உங்களுக்கு பரிச்சயமான, ஓகே, உங்களை பார்த்து கொண்டிருக்க மக்களுக்கு ஒரு நல்ல பாடல் ஒன்று தாங்க பார்ப்போம்.
தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே கேசடி, வான்மதி பைங்கிளி ஆசை தீர வாட்டு நீ, ஒன்ன நினைச்ச நூறுகளை போடி, சோகத்தில் ஒன்னும் வளர்க்கலதாடி, கெத்து காட்டிட்டு அழுகுறனே, அழுது முடிச்சிட்டு சிரிக்கிறனே, தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே ஏன் செடி.
ஓகேங்கன்னா நாங்கள் இப்போ இந்தியாவில் போயிருக்கல, நாங்கள் ஸ்ரீலங்காவில் கிளிநொச்சியில் தான் இருக்கோம். தம்பியோட பாடலை கேட்டிருப்பீங்க. உண்மையிலே எனக்குன்னா உண்மையிலே அது வேறு லெவலில் இருக்குது. சரி, ஓகே. அடுத்து அக்கா இருக்கிறா, அவ படிக்க சொல்லுவோம். தங்க உங்களை பார்த்து கொண்டிருக்க மக்களுக்கு ஒரு நல்ல பாடல் உண்டு, உங்களுக்கு பரிச்சயமான பாடல் ஒன்று படிங்க.
மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன், மன்மதன் பாடல் ஒன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன். சொல்லத்தான் எண்ணியும் இல்லையே பாஷைகள், என்னவோ ஆசைகள் எண்ணத்தின் ஓசைகள். மாலை சூடி மஞ்சம் தேடி மாலை சூடி மஞ்சம் தேடி காதல் தேவன் சந்நிதி காண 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 சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா.
ஐயோ மக்கள், ஓகே. மலையத்துக்கு ஒரு அசானின்னு சொல்லி எல்லாரும் பெருமையாக பேசி கொண்டிருக்கோம். யாழ்ப்பாணத்தில் கில்மிசா, எனக்கு தெரிய அவங்க ரெண்டு பேருக்கும் டஃப்னா இவங்களாக தான் இருக்கும் போல். எப்படின்னு பார்த்துருப்பீங்க. ஓகே, மேலும் சில பாடல்கள் நாங்கள் பிறகு கேட்டு பார்ப்போம். அடுத்த அவங்களோட அப்பா இருக்கா, அவரோடையும் ஒரு பார்க்கலாம். ஆனால் உங்களுக்கு பரிச்சயமான எங்கே உங்களை பார்த்து கொண்டிருக்க மக்களுக்கு ஒரு நல்ல பாடல் ஒன்று தாங்கன்னு.
என் போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார். மடி நிறைய பொருள் இருக்கும், மனம் நிறைய இருள் இருக்கும். எது வந்த போதும் பொதுவென்று வைத்து வாழ்கின்ற பேரை வாழ்த்திடுவோம். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான்.
அப்பப்பப்பப்பா, ஒரு ஆள் எங்களுக்கு மிஸ் பண்ணுது வீடியோவுக்கு ரொம்ப கவலைப்படுறாங்க. அவங்களோட ஒய்ஃப், அதாவது இவங்களோட அம்மா வந்து இந்த இடத்துல இல்லை, அவள் வேலைக்கு போயிட்டா. ஓகே, அடுத்து எல்லாரும் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருக்கிற குட்டீஸ், சரியா? ஓகே, குட்டி singer இருக்கா. ஸோ இவாட்ட தங்கா உங்களுக்கு பரிச்சயமான ஒரு பாடல் உங்களை பார்த்து கொண்டிருக்க மக்களுக்கு படிங்க பாப்போம்.
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே. மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற, பத்து தலை பாம்பா வந்து முத்தம் தர போற. அட எத்தனை நாள் கமிது பெருமூச்சில துணி கொடி ஆடுதே துணி காயுதே. கள்ள காதல் போல நாம் மெல்ல பேசும் நேரம் சத்தம் கீத்தம் கேட்டா போய் தூங்க வேணும்.
ஓகே, சரி. கேமராவை பார்த்த உடனே கொஞ்சம் தடுக்கிது. ஸோ குரலை பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான் அந்த இசை ஃபேமிலி. சொன்னால் இந்த குட்டீஸுக்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இவள் மூலமாக தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தோம். வந்த பிறகு தான் இவங்களுடைய ஃபேமிலி எங்களுக்கு அறிமுகமானது. இவ வந்து வடமாகாணத்தில் செல்ல குழந்தைகளுக்கான தேடல், என்ன வடமாகாணத்தின் செல்ல குழந்தைகளுக்கான தேடலில் இவள் செலக்ட் ஆகியிருக்கதாகவும் இவ ஒருக்கா அறிமுகப்படுத்தணுங்கிறதான் அந்த அதிபருடைய வேண்டுகோளாக இருந்தது. ஸோ அதுக்காக தான் வந்திருந்தோம். ஸோ இவாவோட சில பாடல்களை நாங்கள் வீடியோவில் பின்னால் இணைச்சிருக்கிறோம். ஸோ கட்டாயம் பாருங்கள். இவாவுக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணணும். ஸோ இவா வந்து ஓட்ஸ் மூலமாக தான் இப்போ செலக்டில் நிற்கிறாவாக்கும். ஸோ அப்போ இது தொடர்பான ஏதாச்சும் இந்த ஓட் பண்ணுறதுக்குரிய நம்பர், ஓகே, அதை நாங்கள் வீடியோவில் பின்னுக்கு இணைக்கிறோம்.
ஓ நான்
ஸோ அந்த நம்பர் என்ன கால் பண்ணுறதா என்ன வந்து என்ன சிஸ்டம் எஸ்எம்எஸ் பண்ணணும்.
எஸ்எம்எஸ் போடுறது அது
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணி சரிதானே?
ஆ
ஓகே, கிருஷ்ணி வந்து தற்போது வடமாகாண செல்ல குழந்தை தேடல்களில் இவள் பார்ட்டிசிபேட் பண்ணி ஓட்ஸ் மூலமாக இவ வந்து செலக்ட் ஆகிறதுக்கு இருக்கிறா. ஸோ வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க நீங்களும் இவருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னு சொன்னால் JSS 1146 என்ற இலக்கத்தை 77100 என்ற இலக்கத்துக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணணும். அப்படி பண்ணுறது மூலமாக அவளுக்கு செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா மக்களே, இப்போ ஃபெமிலியே பாடகர்களாக இருக்காங்க. ஸோ வெளி உலகத்தின் அறிமுகம் கொஞ்சம் குறைவாக இருக்குது எனும் போது இதுவரைக்கும் இவங்க எங்கெல்லாம் அந்த பாடி இருக்கிறாங்க, இவங்களுக்கு இதுவரைக்கும் என்னென்ன அங்கீகாரம் கிடைச்சிருக்குதுன்னு சொல்லி கேட்கலாம். தம்பி எங்கெல்லாம் போய் பாடி இருக்கிறீங்க?
உருத்திரபுரம் மக்கள் ஒன்றியம் அங்கே பாடியிருக்கோம்.
ம் ம் அதில் என்ன அங்கீகாரம் கிடைச்சது உங்களுக்கு?
மூன்றாவதாக வந்தோம்.
மூன்றாவதாக வந்த நீங்கள். அப்போ அதுக்கு என்ன அங்கே என்ன சர்டிஃபிகேட் தந்தவங்களா? ஓகே, இதுதான் அந்த சர்டிஃபிகேட் என்ன? ஓகே, உருத்திரபுரம் மக்கள் ஒன்றியம் ஆதரவில் செந்தமிழ் கலாமன்றம் வழங்கும் இதில் பார்க்கலாம், நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, இதில் மூன்றாம் இடம் கிடைச்சது. முதலாம் இடம் யாருக்கு கிடைச்சது?
அக்கா
அக்கா என்று அட இவங்களுக்கு தான் முதலாம் இடம்.
அக்கா
முதலாம் இடம் நினச்சி முதலாம் இடம் வேறு எங்கேயும் போயிருக்குமோ என்று. ஸோ முதலாம் இடம் இவா கிடைச்சிருக்கு. இப்போ இரண்டாம் இடம்
என்ன மேடம் அங்கே
அங்கே ஒரு ஆளுக்கு கிடைச்சது.
அங்கே உள்ளுக்கு.
அந்த கோழி
சங்கீதங்கள் பாடி வந்தால் தாவரங்கள் பூ பூக்கும், சங்கீதத்தை கேட்டு நின்றால் புல்லும் பசுப்பால் வார்க்கும். சங்கீதங்கள் பாடி வந்தால் தாவரங்கள் பூ பூக்கும், சங்கீதத்தை கேட்டு நின்றால் புல்லும் பசுப்பால் வார்க்கும். சங்கீதந்தான் இல்லை என்றால் வாழ்வு ஒரு வாழ்வல்ல, தண்ணீர் மட்டுமில்லை என்றால் ஆறு என்று பேரல்ல, நாதம் ஒன்று இல்லை என்றால் நான் இங்கு நான் அல்ல. ஏலேலங்குயிலே அடியேலேலங்குயிலே, மேடை அவன் கொடுத்தான் நான் பாடல் பாடுகிறேன். நன்றியின் நேரமே கண்களை மீறுமே, நான் கண்ணீரில் நின்று ஆனந்தம் கொண்டு கச்சேரி செய்கின்றேன். ஏலேலங்குயிலே அடியேலேலங்குயிலே.
தூளியிலே ஆட வந்த வானத்து முன் விளக்கே, ஆடியிலே கண்டெடுத்த அற்புத ஆணிமுத்தே, தொட்டி மேலே முத்து மாலை வண்ண பூவா விளையாட சின்ன தம்பி எசப்பாட, தூளியிலே ஆட வந்த வானத்து முன் விளக்கே, ஆடியிலே கண்டெடுத்த அற்புத ஆணிமுத்தே.
என் மைமா பேரு தாண்டா அஞ்சல, அவ கப்பின்னு பூந்து தாட நெஞ்சில, உன்னால தான் நான் வந்து கெஞ்சல, அண்ணா மாட்டிக்கின்னு தவிக்கிறேன்டி லவ்வுல. தக்காளி பழமா புளிஞ்சிட்ட என்ன, மனசு மீனாட்டம் ஆஞ்சிட்ட பொண்ண, முசுன்னு சிறுற நாகினி போல கழுகா சுத்துரண்டி பின்னால, வாடி அடி வாடி என் குல்பி குல்பி பாய கோணையத்தான் வச்சுக்கின்னு எடுக்கலாம் செல்ஃபி. வாடி நீ வாடி என் குல்பி குல்பி பாய கோணையத்தான் வச்சுக்கின்னு எடுக்கலாம் செல்ஃபி.
தக்கடு தக்கடு தக்க திம் தக்கடு தக்கடு தக்க திம் தக்கடு தக்கடு தக்க திம் தகஜம் தக்கடு தக்கடு தக்க திம் தக்கடு தக்கடு தக்க திம் தக்கடு தக்கடு தக்க திம் தகஜம். சல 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 ரெட்டை கிழவி தக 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 ரெட்டை கிழவி உண்டெல்லோ தமிழில் உண்டெல்லோ பிரித்து வைத்தல் நியாயம் இல்லை, பிரித்து பார்த்தால் பொருளும் இல்லை. ரெண்டல்லோ ரெண்டும் ஒன்றல்லோ. தினக்கு தினக்கு தின தின் தின்னா நான் அதிர்தனி தந்திர்தனி தினதோம். தினக்கு தினக்கு தின தின் தின்னா நதிர்தனி தந்திர்தனி தினதோம். இரவும் பகலும் வந்தாலும் நாள் என்பது ஒன்றல்லோ, கால்கள் இரண்டு கொண்டாலும் பயணம் என்பது ஒன்றல்லோ, இதயம் இரண்டு என்றாலும் காதல் என்பது ஒன்றல்லோ. கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தமில்லை, கண்களுக்கு சொந்தமில்லை. நீ அம்மு அம்மு சொல்லையில பொண்டாட்டியா பூரிக்கிற சாமி, ஏ சாமி, நான் சாமி சாமி சொல்ல நீ என் புருஷனான ஃபீலிங்கு தான் சாமி, ஏ சாமி. நீ எதிர எதிர நடக்கையில, நீ எதிர எதிர நடக்கையில ஏழுமலையான் தரிசனம் தான் சாமி. நீ பக்கம் பக்கம் நின்னா அந்த பரமேஸ்வரன் போல தோண சாமி. நீ இல்லாம நான் போகும் பாத கல்லு முள்ளும் குத்துதடா சாமி, ஏ சாமி, ஏ சாமி, வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, போகிரி சாமி, ஏ சாமி, வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, போக்கிரி சாமி.
கற்பூர பொம்மை ஒன்று, கைவீசும் தென்றல் ஒன்று. கற்பூர பொம்மை ஒன்று, கைவீசும் தென்றல் ஒன்று, கலந்தாடும் கை கோர்க்கும் நேரம், கண்ணோரம் ஆனந்த ஈரம். முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடமா, நீ பாடமா.
தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே ஏன் செடி, வான்மதி பைங்கிளி ஆசை தீர வாட்டு நீ. ஒன்ன நினைச்ச நூறுகளை போடி, சோகத்தில் ஒண்ணு வளர்க்கல தாடி, கெத்து காட்டிட்டு அழுகுறனே, அழுது முடிச்சிட்டு சிரிக்கிறனே. தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே ஏன் செடி, வான்மதி பைங்கிளி ஆசை தீர வாட்டு நீ.
ஏறாத மேடையில என்ற இளவானம் ஏறி ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி, யாருக்கும் புரியாத புதிர் பாட்டு பாடி, அம்மாடி வலைதேனே கணக்காக தேடி, ராக்கோழி சத்தம் கேக்குது, ஏ ராசாவே பூவாசம் வட்டம் போடுது, வீராப்பு கண்ணில் பட்டது, இனி நீ தேட மாறாப்பு மெல்ல சுட்டது, பொன்மானும் துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடாதோ, பொன்னான நெஞ்சில் நின்று காயங்கள் ஆறாதோ, கன்னி எண்ணம் உணவு என்னம்மா, ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னை தான் எண்ணித்தான் கன்னி நான் ஆடுறேன், வலை போடுறேன், பாடுறேன், பதில் தேடுறேன்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வதும் எனக்காக, அன்னை மடியில் தவழ்ந்தாள் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
मेरे सपनों की रानी कब आएगी तू, आए उच्ची मसीदानी कब आएगी तू, इच्ची जाए जिंदगानी कब आएगी तू, जल्लिया तू जल्लिया। मेरे सपनों की रानी कब आएगी तू, आए उच्ची मसीदानी कब आएगी तू, इच्ची जाए जिंदगानी कब आएगी तू, जल्लिया तू जल्लिया।
கற்பூர பொம்மை ஒன்று, கைவீசும் தென்றல் ஒன்று, கற்பூர பொம்மை ஒன்று, கைவீசும் தென்றல் ஒன்று, கலந்தாடும் கை கோர்க்கும் நேரம், கண்ணோரம் ஆனந்த ஈரம், முத்தே என் முத்தாரமே.
எவ்விடத்தில் காய்ச்சலுண்டோ அவ்விடத்தில் முத்தமிட்டா பிடிச்ச நோயோடி போகும். உச்சியிலே துடி துடிச்சு உடம்புக்குள்ள உடுக்கடிச்சா பிடிச்ச பேயோடி போகும். வயித்த மட்டும் நிறைச்சிக்கிட்டு நான்கு பழம் பட்டினியா கிடந்தா யாருக்கு லாபம்? லஞ்சுக்கு ஒரு மஞ்சளாவும் டின்னருக்கு வெண்ணிலாவும் இருந்தா இளமைக்கு யோகம். உலகம் இன்பத்துக்கு ஏங்கி கிடக்கு, ஒழுக்கம் ஊருக்கு ஊர் நாரி கிடக்கு. தப்புகள் இல்லை என்றால் பக்குவம் இல்லையடா, பக்குவம் பிறக்கட்டுமே தப்பு பண்ணேண்டா. சிரிச்சி சிரிச்சி வந்தா சீனா தானா டோய், சிரிக்கி சிரிக்கி மக்க தேனா பனா டோய். சிரிச்சி சிரிச்சி வந்தா சீனா தானா டோய், சிரிக்கி சிரிக்கி மக்க தேனா பனா டோய். விடியும் மட்டும் விடியும் மட்டும் தேனா பனா டோய், விடிஞ்ச பின்னே விடிஞ்ச பின்னே காணா போனா டோய்.
என் மைமா பேரு தாண்டா அஞ்சல, அவ கப்பின்னு பூந்து தாடா நெஞ்சில. ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிற நடையில, நூலு விட்டு போச்சுங்கம்மா சுட்ட வாண்டையில. எட்ட போல நான் உசுன்னு பாயிறேன், பின்னாடி வந்து நான் சில்பராட்டம் செய்கிறேன். குடுகுடுன்னு ஓடி ஓடி நீ தான் எனக்கு வேணும். கண்ணை மூடி திறக்கையில ஜீகும்பா காணோம். சிலாப்பி பில்லாப்பி நான் சீனு விட்டேன் ஜிலேபி, மாமா கிட்ட காட்டாதடி பிப்பிலிக்கே பில்லாப்பி. ஏ மைமா ஏ மைமா ஓ மாமா உனக்கு தாமா. ஏ மைமா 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 ஓ மாமனை நம்பி நீ வாமா. ஏ மைமா பேரு தாண்டா அஞ்சல, அவ அங்க அப்பின்னு பூந்த தாடா நெஞ்சில.
நீ அம்மு அம்மு சொல்லையில பொண்டாட்டியா பூரிக்கிற சாமி, ஏ சாமி, நான் சாமி சாமி சொல்ல நீ என் புருஷனான ஃபீலிங்கு தான் சாமி, ஏ சாமி. நீ எதிர எதிர நடக்கையில, நீ எதிர எதிர நடக்கையில ஏழுமலையான் தரிசனம் தான் சாமி. நீ பக்கம் பக்கம் நின்னா அந்த பரமேஸ்வரம் போல தோண சாமி. நீ இல்லாம நான் போகும் பாத கல்லு முள்ளும் குத்துதடா சாமி, ஏ சாமி ஏ சாமி வாயா சாமி, மன்மத சாமி மந்திர சாமி போகிரி சாமி, ஏ சாமி வாயா சாமி, மன்மத சாமி மந்திர சாமி போக்கிரி சாமி. फूल से गिल के बासवा मिल के दूध से मिल के ये नाई, फूल से गिल के बासवा मिल के दूध से मिल के ये नाई, तरतब तत्व जे तरु आए गीत मेरे सपनों की रानी कपु आए गीत, आए उच्ची मस्ती दानी कपु आए गीत, इच्ची जाय सिंध रानी कपु आए गीत, जलिया दो जलिया जलिया दो जलिया जलिया ஜல்லியா.
ஓகே மக்களே, இவங்களுடைய பாடல்கள்லாம் கேட்டிருப்பீங்க. வாய்க்கால் வயல்கள் என்று எல்லா இடங்களும் வச்சு உங்களை பாடலை படிக்க வச்சுருந்தேன். கிளிநொச்சி மாவட்டத்தில் இப்படி ஒரு இசை குடும்பமே இருக்கிறாங்க. இதில் ஒரு ஆள் மிஸ், ரொம்ப முக்கியமானவங்க. அவரோட அம்மா வந்து இந்த இடத்துல இல்லை, அவங்க வந்து வேலைக்கு போயிட்டாங்க. ஸோ ஒரு குடும்பமே இசைத்துறையில் பிரகாசி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குரிய சரியான அங்கீகாரம் கிடைக்கல. இந்த குடும்பத்தில் இருந்து ஒரு தராவது பெரிய இடத்துக்கு வரணுங்கிறது தான் எங்களுடைய ஆசை. கிருஷ்ணிக்காக தான் நாங்கள் வந்திருந்தோம். ஆனால் வந்த இடத்துல பார்த்தா குடும்பமே ஒரு இசைத்துறையில் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது எங்களுக்கு இதை வெளிக்கொண்டு வரணுங்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவு செய்திருந்தோம். இந்த இசை பயணத்தில் இப்போ நீங்கள் இன்னும் அடுத்த ஸ்டெப்ஸ் போகணுமெண்டா அது ஏதோ ஒன்று தடையாக இருக்கும். என்னவா இருக்கும்?
ஒன்று முதலாவது பொருளாதார பிரச்சனை.
பொருளாதார பிரச்சனை,
அடுத்த இசையை நாங்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மெருகூட்டி கொண்டு போகணும்னு சொன்னால் ஏதாவது ஒரு இசைக்கருவியை பழகணும்னு தான் இங்கே பழகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
வாய்ப்புகள் இல்லை. அடுத்தது இசைக்கருவியும்.
அதை விட இசைக்கருவிகள் தற்போது எங்கள் கையில் இல்லை. கையில் இசைக்கருவி இருக்குமென்று சொன்னால் ஓரளவு நான் இங்கே தான் தேடி பிடிச்சி ஒரு ஆளை கொண்டு வந்தாலும் அதை படிக்கக்கூடிய அளவுக்கு ஏற்பாடு செய்யலாம்னு நான் நினைக்கிறேன். இசைக்கருவி வேணும் கையில்.
சரி, ஓகே மக்களை கேட்டிருப்பீங்க. நிறைய வீடியோ நாங்கள் போடுறோம், நிறைய வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. இந்த வீடியோ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு இசை குடும்பத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். ஸோ அவங்களுடைய பேக்ரவுண்டை நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கிறோம். ஓகே, இதான் அவங்களுடைய வீடும் பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த வீடு. ஸோ இப்போ வீடெல்லாம் கட்டி கொண்டிருக்கிற நிலையில தான் இருக்கிறவங்க. ஓகே ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.
உன் பேரு தினம் கூவும் குயிலானே நாம், நீ பார்க்க புது மாறு ஸ்டைலானே நாம், பாக்கெட்டில் ஓகிற பேனானே நாம், மனசோட உன்னோட ஃபேனானே நான், கொஞ்சம் பார்க்கணும் கைகள் கோர்க்கணும், ஜோடி சேர்ந்து லவ்வர்ஸாக ஊரை சுத்தணும், பேண்டு வாசிச்சு கிராண்டா மேரச்சு கிட்டி மேலோ எங்கும் கேட்கணும். அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுனரிலே இனிமே நான் உன் ஆளு. அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுனரிலே இனிமே நான் உன் ஆளு. ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைடு இல்ல சொல்லித்தர வாவாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளித்தர வாவாத்தி, ஏ உசுர ஓ உசுரா தாரம் கை மாத்தி, அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு.